ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுவும் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபிஷ் குழம்பு தான் வைக்க போகிறோம். அந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் வந்து சேரும் உங்களுக்கு. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பாறை மீன் தாங்க 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அது இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்படி பெரிய பெரிய மீனாக எடுத்துக்கோங்க. நம்ம மீன் வெட்டி கொடுக்கும்போதே மீடியம் சைஸில் வெட்டி கொடுத்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து மீன் வந்து கரைஞ்சி போகாமல் அப்படியே நம்ம போட்ட மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்குங்க. இது வந்து மெயினாக வந்து இதை சொல்லுவாங்க, மீன் குழம்புக்கு வந்து தலை பகுதி, வால் பகுதி, நடுப்பகுதி இதெல்லாம் போட்டோம்னா மீன் குழம்பே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் வந்து நம்ம குட்டி வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் எடுத்து நல்லா ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு குட்டி வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ருசியும் இருக்குங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நம்ம எடுத்து அது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கலாங்க. ரொம்ப தக்காளி சேர்க்க வேண்டாம், நம்ம புளி அதில் சேர்க்க போகிறோம், அதனால் தக்காளி ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சும்மா ஒரு 4-5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் நல்லா வெடித்து வரட்டுங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அந்த மணம் நல்லா சூப்பராக இருக்கும், கருவேப்பிலையோட மணம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ப்ரௌனிஷாக வர மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம அங்கே தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி விழுதுகளையும் சேர்த்து இதில் நல்லா மை மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அதுக்கப்புறம் ஒரு கலருக்கு வேண்டி கொஞ்சம் போல் மிளகாத்தூளும் கொஞ்சம் போல் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கிடையில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு அதை நல்லா நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலாவோடையே நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு 4 ஸ்பூன் மல்லி தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் மீன் குழம்பு மசாலா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இது சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சும்மா அருமையாக இருக்குங்க. அது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே வந்து இந்த மசாலாவோட பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பரட்டி எடுத்துக்கிட்டு நம்ம தேங்காய் விழுதுகளை ஒரு கால் மூடி தேங்காய் விழுதுகள் மட்டும் சேர்த்துக்கலாங்க. அந்த தேங்காய் கூட வந்து மெயினாக ஜீரகம் மிளகு போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு மட்டும் அந்த கால் மூடி தேங்காவோட போட்டு அரைச்சி அந்த விழுதுகளையும் நம்ம அந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்புக்கு நிறைய பேர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்க, நிறைய பேர் தேங்காய் சேர்க்காம செய்வாங்க. நிறைய டைப்பில் இது செய்யலாங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்த்தி தான் செஞ்சுருக்கேன். அது கூடவே அந்த தேவையான தண்ணியும் உப்பும் இந்த இடத்துல நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 7 to 8 minutes வரலையும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா மசாலா கொதிஞ்சு வருங்க. மசாலா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த இடத்துக்கு வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாங்க. நம்ம மீனில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னா கொஞ்சம் போல் மிளகாத்தூளும், கொஞ்சம் போல் மல்லித்தூள், கொஞ்சம் போல் உப்பு இதெல்லாம் சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டு ஒரு half an hour to 1 hour நம்ம வந்து ரெஸ்ட் விட்டுறணுங்க. ரெஸ்ட் விட்டு சேர்க்கும்போது அந்த உப்பு காரம் பிடிச்சி மீன் நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம மீனை வந்து குழம்புக்குள்ளே வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு பரட்டிடாதீங்க. ஓரளவுக்கு நம்ம அப்படியே லைட்டாக இந்த கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி விட்டுட்டிங்கன்னா மீன் உடையாமல் டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் வந்து கரைஞ்சி போகாது. அதை போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 to 5 minutes ஓரளவுக்கு அந்த ஒரு சிம்மில் வச்சு வச்சிட்டிங்கன்னா மீன் உடையாமல் சூப்பராக வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.